அஸ்ஸலாமு அலைக்கும். Good evening to all. Hi viewers. என் அன்பு மாணவ செல்வங்களே, நான் உங்களை தொந்தரவு பண்ண விரும்பல. என்னடா இது HBKH காலத்தை தாழ்த்தி என்ன ஒளிப்பதிவை போட்டிருக்காருன்னு பயப்படாதீங்க. இந்த ஒளிப்பதிவு நீண்ட ஒளிப்பதிவுலாம் கிடையாது. நம்மளுடைய ரெகுலர் ஒளிப்பதிவு, அறிவுரை அதெல்லாம் வந்து அடுத்த வாரம் முதல் ஆரம்பமாகும். ஏன் சொல்லுங்க? இப்பொழுதும் அரையாண்டு தேர்வு வந்து நடைபெற காலம். அதுல நான் உங்களை டிஸ்டர்ப் பண்ண விரும்பல. எனக்கு தெரியும், என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ்ல பெரும்பாலானோர் மாணவர்கள் தான் என்பது ஆணித்தரமாக தெரியும். இருப்பினும் பெற்றோர்களும் ஒரு காலத்தில் மாணவர்களாக இருந்த காரணத்தாலும் நான் கண்டிப்பாக மாணவர்களுக்கு சம்பந்தமான இந்த அறிவுரைகளை, பெரிய பெரிய ஸ்டோரிஸ்க்கெல்லாம் வந்து நான் வச்சிருக்கேன், சொல்றேன், மறக்காம கேளுங்க, கேளுங்க, கேட்டு கேட்டே இருங்க. சரி, கவனிங்க. இப்போ நான் உங்களுக்கு சொல்ற சின்ன அட்வைஸ் என்னன்னா, என்ன, பணத்தின் அருமை யாருக்கு தெரியும்? செலவு பண்ண எவன் ஒருத்தன் அஞ்சுகிறானோ, அதாவது பயப்படுறானோ, அதை நல்லா கவனிங்க. பணத்தின் அருமை யாருக்கு தெரியும்னா, பணம் சம்பாதிக்கும் ஆட்களுக்கு மட்டும்தான் பணத்தின் அருமை தெரியும். உண்மைதானே? पैसा का क्या क्या मैं बोलते हैं? पैसा का खासियत, खास जरूरत किसे मालूम होगा? पैसे कमाने वाले उसका कदर मालूम होगा, पैसे का कदर। அந்த மாதிரி பணத்தின் அருமை எப்படி ஏன்னா பணத்தை சம்பாதிக்கிறாங்களே அவங்களுக்கு தான் தெரியும். நான் இவ்வளவுக்கு சம்பாதிச்சேன், இவ்வளவுதான். என்னதான் இருந்தாலும் இக்காலகட்டத்துல வரவு 8 அணா, செலவு 16 அணா ஆயிடுச்சு. 10 அணாலாம் அந்த காலம் போயிடுச்சு, 16 அணா அப்படியே இரு மடங்கு ஆயிடுச்சு. அப்படி இருக்கும் பட்சத்துல பணத்தின் அருமை அவங்களுக்கு தெரியுற மாதிரி இந்த பரீட்சை நேரத்துல படிப்பின் முக்கியத்துவம், படிப்பின் ரொம்ப என்ன சொல்றது, படிப்புல வந்து ஆர்வம் இருக்கிறவங்களுக்கு மேலும் மேலும் படிப்பின் தெரியும். பட் படிப்பறிவே இல்லாத பாமர மக்கள் போல உன் கூட இருக்கிறானே, ஏ வாடா அப்புறமா படிச்சுக்கலாம், வாடா அப்புறமா படிச்சுக்கலாம், பரீட்சை நாளைக்குடா, நாளை மறுநாள்டா, அது என்னடா அரையாண்டு தானடா, முழாண்டுல பாத்துக்கலாம்டா, பாஸ் மார்க் எடுத்தா பாத்துக்கலாம்டா, இந்த மாதிரி சொல்லி உன்னை பின்தாழ்த்தி கெடுக்கிறவங்க நிறைய பேர் இருக்கலாம். ஆனால் நீ படிச்சு சாதனையாளர்கள் பட்டியல் வர வேண்டும். அதுதான் இந்த HBKH அவா. சோ அதனால நான் என்ன சொல்றேன், ஷார்ட் அண்ட் ஸ்வீட்ல படிப்பின் அருமை படிக்கிறவனுக்கு மட்டும்தான் தெரியும். சோ படிக்கிறவன்கிட்ட போ, உன்னுடைய அந்த மன என்னது மனம் எப்படி மாறும் தெரியுமா? ஓ, அவனும் படிக்கிறான், நாம படிக்கிறதுக்கு இந்த காம்படிஷன் வா.
ஏன்னா நீ யார கூட கம்பேர் பண்ண தெரியுமா? உன்னை விட ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்குற, நீ 10th rank வாங்குறியா? நான் முன்கூட்டியே சொல்லியிருக்கேன், 10வது இடத்துல இருக்கியா, ஒன்னாவது இருக்கிற அந்த மாணவனை பார்த்து பொறாமை கொள்ளாதே. அவனை என்ன பண்ற, கம்பேர் பண்ணி பார்த்து அந்த அளவுக்கு வர வேண்டும். ஏன் முடியாதா? 500க்கு 499 பேர், சாரி, 499 மார்க் எடுத்து இரண்டு பேர் இல்ல, 20 பேர் இல்ல, 2000 பேர் வந்தாலும் முதல் மதிப்பெண்கள் தான். எதுல? ஆமா, SSLC public எக்ஸாம்ல. சோ நான் என்ன சொல்றேன், நீ வந்து உன்னுடைய இப்போ இந்த நேரத்தை வீணடிக்காதே. ஏன்னா நான் அடிக்கடி சொல்றேன், காலம் பொன் போன்றது, அதை விட கடமை கண் போன்றது. உனக்கு கடமை இருக்கு, படிக்கணும். என்ன சும்மா ஊரை சுத்தினு, ஏன்னா உன் கூட இருக்கான் பார், அவன் ஒண்ணுமே தத்தியா இருப்பான், அவனுக்கு என்ன, அவங்க அப்பா வந்து ஒரு செல்வந்தர்களா இருக்கலாம், பணக்காரனா இருக்கலாம், ஆனால் உன் அப்பா அப்படி கிடையாது. கஷ்டம், உழைப்பாளி, தொழிலாளி, என்ன வேலை செய்யும் வர்க்கத்தில் வந்தவர், அவருடைய மகன் நீ. நீயும் ஒரு முதலாளி ஆக வேண்டும் என்றால் நிச்சயமாக இந்த படிப்பின் மீது அக்கறை கொண்டு எல்லாமே மூட்டை கட்டி வச்சிருங்க. அரையாண்டுன்றது நம்ம அந்த ஒரு ஆண்டுல அந்த 70% சிலபஸ முடிச்ச அந்த பாடப்பகுதியின் என்னது கேள்வி பதில். அதுக்கப்புறம் முழு ஆண்டு நல்லா கவனிங்க, 10th 11th 12th தான் பப்ளிக், மீதிலாம் ஒண்ணுமே இல்லைன்னு சொல்லுவாங்க. இல்ல, இப்ப படி. ஏன் சொல்லு, படி படி படிச்சுக்கிட்டே இரு. ஏன்னா படிச்சு மேதாவி ஆகலாம், படிக்காமல் மூதாவி தான் ஆகும். மூதேவி. படிச்சா மேதாவி, படிக்கலைன்னா மூதேவி. ஒருத்தனும் மதிக்க மாட்டான்டா உன்னை. இந்த காலம், இந்த நாடு என்ன நாடு தெரியுமா? தமிழ்நாடு. நம்ம தமிழ்நாட்டுல என்னது, தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடான்னு சொல்றதுக்கு காரணம் என்ன தெரியுமா? கல்வி அறிவு. நம்ம தாய்மொழி என்ன? தமிழ் மொழி சொல்றீங்க. அந்த தமிழ் மொழிக்கு என்ன முக்கியத்துவம் தரீங்க? சோ கணிதம், தமிழ் வழி கல்வியே வந்துருச்சு. ஒரு காலத்துலதான் அது English, English, English தான். என்ன ஹிந்திக்கு ஒரு கொஞ்சம் முக்கியம் கொடுத்து கொஞ்சம் குறைச்சாங்க. பட் இப்ப அப்படி கிடையாது. மதர் டங் தமிழ் மொழி, தமிழ் லாங்குவேஜுக்கே வந்து முக்கியத்துவம் கொடுத்து தமிழ் வழி கல்வியில் எல்லாமே பயிலும் அளவுக்கு என்ன வந்துருச்சு, நம்ம தமிழ்நாட்டுல எல்லாமே புத்தகம் உள்பட கணினி உள்பட எல்லாமே வந்துருச்சு. சோ எத்தனைதான் நாட்கள் ஆனாலும் மறக்காதீங்க, நீங்க மறந்து கூட போயிடாதீங்க. படிப்பின் மீது அக்கறை காட்டுங்க. என்னுடைய இன்னைக்கு குறுகிய அளவுல ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா ஒரு நியூஸ் சொல்றேன்னா, படிப்பின் அருமை படிக்கிறவனுக்கு தான் தெரியும். படிக்காம இருக்கியா, படிச்சு முன்னேறு. கண்டிப்பா ஒரு நாள் இல்லைனாலும் ஒரு நாள் உனக்கு அது என்ன பண்ணும், பலன் தரும்.
என்ன, ஒரு விதையை விதைச்சிட்டு உடனே பலன் தான், உடனே மரம் ஆகணும், அந்த மரத்துல காய் ஆகணும், காயில பழம் முடியாதுடா. அதுக்கு ஒரு குறிப்பிட்ட கால அளவு இருக்கு, கால நாள் இருக்கு. அந்த மாதிரி தான் நீயும் இப்ப படிக்கிற பார், இதோடைய பின்விளைவு எங்க தெரியும்? எல்கேஜில ஏபிசிடி படிக்கலனா நீ என்னது ஐஏஎஸ் படிச்சு கூட ஒண்ணுமே பிரயோஜனம் இல்லடா. ஆனா ஐஏஎஸ் படிச்சு கூட எழுத முடியாது, ஏபிசிடி தெரியல, அதை தெரிஞ்சுக்கோ. சோ எல்லாமே எல்லா நேரத்திலும் வரும். சோ அந்தந்த காலகட்டத்துல எல்லாத்தையும் நிவர்த்தி செய். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து ஹெச்பிகேச்சா இருந்தாலும் நான் உங்களுக்கு சொல்ற அந்த ஒரு மெசேஜ் இன்னைக்கு அவ்வளவுதான். ஓகேவா? சோ நான் சொன்ன அட்வைஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இது மொத்தத்தையும் இறுதி வரை நீங்க பார்த்திருந்தா கண்டிப்பா ஒரு லைக் பண்ணுங்க. கூடவே மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. உதவாத கேஸ். ஏன்னா காயலங்கடையில அப்பா பிசினஸ் பண்றாரு, நானும் ஒரு காயலங்கடை ஃபேக்டரி நடத்துறேன்னா அந்த மடத்தை நீங்க சொல்லுங்க, படிப்பின் அருமை அங்கேயும் தேவைப்படும்டா. எங்க காயலங்கடை போய் கணக்கு போடணும்னாலும் படிப்பு வேணும், கரெக்டா? கலெக்டர் ஆனாலும் படிப்பு வேணும், எல்லாத்துக்கும் வேணும். அதனால படி, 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 படிச்சுக்கிட்டே இரு, மேலும் மேலும் உயர்ந்து காட்டு. உன்னை நான் என்றும் மறவாமல் உன்னிடம் அறிவுரை கூறிக்கொண்டுதான் இருப்பேன். என்னுடைய இந்த ஏஆர் டியூஷன் கான்செப்ட் அதான். சோ நம்ம டியூஷனின் சப்ஸ்கிரைபர் புதியவராக இருந்தால் கண்டிப்பாக ஏஆர் டியூஷன் மேல்விஷாரம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அதுக்கப்புறம் கூட என்ன பண்ணுங்க, என்னுடைய ஒவ்வொரு நோட்டிபிகேஷன் ஒரு உங்களுக்கு தெரிய வேண்டுமானால் கண்டிப்பாக நீங்க ஆல் என்ற இதை கிளிக் பண்ணிக்கிங்க. மறக்காம ஷேர் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணுங்க, பிடிக்கலனாலும் நீங்க மனசுல வச்சுக்கீங்க, அதை லைக்கா நான் ஏத்துக்கிறேன். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? Thank you.